உங்க ஊர்லயே நல்ல வேலை பண்ணிக்கிட்டு அரசு மானியமும் வாங்கலாம்னு நினைச்சு பாருங்க.
தமிழ்நாடு அரசு அதுக்கான பெரிய வாய்ப்பு தருதுங்க. 2025-26 பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்டிருக்கும் திட்டம் தான் முதல்வரின் விவசாய நலன் சேவை மையம். இது ஒரு இ சர்வீஸ் சென்டர் மாதிரி இருக்கும். ஆனா முழுக்க முழுக்க விவசாயிகளை உதவிக்காக. விவசாயிகள் இங்க வந்து தங்கள் குறைகளை பதிவு செய்யலாம், அரசு திட்டங்களின் தகவல்களை பெறலாம், புதிய தொழில்நுட்ப ஆலோசனைகளையும் தெரிஞ்சுக்கலாம். வேளாண்மை, தோட்டக்கலை, கால்நடை, மீன்வளம், பட்டுப்புழு வளர்ப்பு எல்லா துறைகளுக்கும் ஒரே இடம் மாதிரி சேவை கிடைக்கும். 20 முதல் 45 வயசு இருக்கணும். வேளாண்மை அல்லது சம்பந்தப்பட்ட டிப்ளமோ, டிகிரி படிப்பு முடிச்சிருக்கணும். 10 லட்சம் முதலீடு பண்ணினா அரசு 3 லட்சம் மானியம் தருது. 20 லட்சம் முதலீடு பண்ணினா அரசு 6 லட்சம் வரை தருது. மீதிய தொகை வங்கி கடன் மூலம் கிடைக்கும். மொத்த பயனாளிகளில் குறைந்தது 30% பெண்களும் எஸ்சி, எஸ்டி சமூகத்தவர்களும் இருக்கணும். விண்ணப்பிக்க ஆன்லைன் போர்ட்டல் nagrisnet.tn.gov.in. மேலும் தகவலுக்கு உங்க வட்டார வேளாண்மை விரிவாக்க மையத்துல கேட்கலாம். வெளியூர் போய் வேலைக்காக அலையாம உங்க ஊர்லயே பிசினஸ் பிளஸ் சோஷியல் சர்வீஸ் செய்ய இந்த அரசு திட்டம் ஒரு பெரிய வாய்ப்பு. இதை மிஸ் பண்ணாதீங்க.